ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் தேர்வு செய்தல். இதிலிருந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு கொஷின் கேட்பாங்க. ஒரு வினைமுற்றுச்சொல், ஒரு வினையாளனின் பெயர், இல்லைன்னா ஒரு பெயரெச்சம், இல்லைன்னா ஒரு வினையெச்சம் கொடுத்து அதற்கு நிகரான வேர்ச்சொல் தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும். இது நீங்கள் உட்கார்ந்து மெமரைஸ் பண்ணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 2 மார்க்ஸ் நீங்கள் வாங்கிடலாம். இதில் என்னென்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தில் ஒன்று படிச்சிருப்போம். நம்ம தமிழில் வந்து இலக்கண பகுதியில் வந்து சில சொற்கள் கொடுத்து இதுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி விகுதி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த பகுதியில் எந்த சொல் வருதோ அதை தான் வேர் சொல்னு சொல்கிறோம். அது எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கட்டளை வாக்கியமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டான். இதில் கண் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா தப்பு. கண்டான்னா காண்தல், பார்த்தல் அப்படின்னு சொல்லுவோம். அது காண்தல்னு சொல்லுவோம். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி பண்ணால், அது காண்டல்ங்கிறதுக்கு வந்து கண்டான் அப்படிங்கும்போது வந்து கான் அப்படிங்கிறது தான் அதில் வந்து ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆர்டர் கொடுக்குற வார்த்தையை தான் நம்ம வந்து எப்போவுமே பகுதியாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு பகுபத உறுப்பிலக்கணத்தில் நம்ம பிரிச்சிருப்போம். கரெக்டாக? ஸோ அந்த பகுதியை தான் நம்ம இந்த இடத்துல வேர் சொல்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த இடத்துல நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அணிகலன் ஒன்று இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அணிகலன் இருக்குது. அந்த அணிகலனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அணிகலன்னா நகை தானே குறிக்கும். இதில் நம்ம வந்து எப்படி பகுபத இலக்கணம் பார்க்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் மேக் பண்ணலாம். இது வெரி சிம்பிள். அணிகலன், அணி, அவ்வளோதான். ஆழம் பார்த்தல், இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஆழம் பார்த்தல், இதில் சொல்லே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சொல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஆழம்ங்கிறது ஒரு வார்த்தை, பார்த்தல்ங்கிறது ஒரு வார்த்தையில். இதில் நான் முதல் வார்த்தைக்கு எடுக்கணுமா இரண்டாவது வார்த்தைக்கு எடுக்கணுமாங்கிற கன்ஃபியூஷன் நீங்கள் ஆகவே கூடாது. ஃபஸ்ட்டு இருக்க சொல்லுக்கு தான் பார்க்கணும். ஆழம் அப்படி இல்லை, ஆள் அப்படின்னு தான் வந்து நம்ம கட்டளையாக சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து, வந்து அப்படிங்கிறத வா, அடக்குமுறை அப்படிங்கிறத வந்து அடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருப்பேன். ஒரு 2 பேஜுக்கு தான் இருக்கும். இதில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து எப்படி அவங்க வந்து அதை கட்டளை வாக்கியமாக மாற்றிருக்காங்க. இளந்தேம், இல, கூறார், கூறு, வீழ்வார், வீழ், இழந்தம். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஒரு கொடுத்துருக்க வார்த்தையை கட்டளையாக சொல்கிறதுனா நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நீங்கிய அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இப்போ நான் அதை கட்டளையாக சொல்லணுன்னா நீக்கு, போ, போனான் அப்படின்னா போ அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான். வந்தான், வா, ஜஸ்ட் ஒரு கட்டளை. அந்த கட்டளை வாக்கியம் தான் வந்து நம்ம சொல்லுவோம். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போ வா சொன்ன இல்லையா, அதே மாதிரி தான் விடுத்து, விடு. ஜஸ்ட் இந்த ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே நீங்கள் வந்து ஒரு 2 மார்க் அடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட்டு இதை ரிவ்யூ பண்ணி பாருங்கள். ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.